மாணவி காயத்ரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களை வணங்கி, அவையோரையும் வணங்குகிறேன். நான் புதுமை பெண் திட்டத்துக்கு கீழே 2.5 வருஷமா காசு வாங்கிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து காலேஜ் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறேன். என்னோட பேரண்ட்ஸ் கஷ்டப்பட்டு தான் என்னை படிக்க வைக்கிறாங்க. நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும் போதே ஸ்பெஷல் கோர்சஸ் நிறைய போகணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். எங்கள் வீட்டில் கேட்டதுக்கு எங்கள் அப்பா அம்மா சொன்னாங்க, காலேஜ் ஃபீஸ் ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டுறதுக்கே கஷ்டமா இருக்கு, இப்போதைக்கு எதுவும் வேணாம், தேர்ட் இயர் முடிச்சுட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ நான் புதுமை பெண் திட்டத்துக்கு கீழே காசு வாங்குறனால அந்த காசை வச்சு டைப்ரைட்டிங் இங்கிலீஷில் லோயர் அண்ட் ஹையர் முடிச்சிருக்கேன். இப்போ கம்ப்யூட்டர் கிளாஸில் டேலி படிச்சுட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் நான் பைத்தான் படிக்கலாம்னு நினச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட தனிப்பட்ட செலவு எல்லாத்துக்குமே இந்த காசு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இப்படி ஒரு புரட்சிகரமான திட்டத்தை கொண்டு வந்த தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு என்னோட சார்பாகவும் என்னோட குடும்பத்தோட சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. அடுத்ததாக மாணவி கஷிகா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா உட்பட அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். 2023 12th முடித்தேன். நெக்ஸ்ட் காலேஜ் போயிட்டு ஜாயின் பண்ணணும். என் வீட்டில் வறுமை, பொருளாதார நெருக்கடி. என் அம்மா அப்பா ரெண்டு பேரும் கூலி வேலை தான் பார்க்குறாங்க. என் கூட பிறந்தவங்க 4 பேர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் காலேஜ் படிப்பேனா அப்படின்றது எங்கள் வீட்டில் ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் நான் ஸ்கூல் படிக்கும் போதே புதுமை பெண் அப்படின்ற திட்டம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன்னா அம்மாட்ட போயிட்டு சொல்றேன், அம்மா கவலைப்படாதீங்க, நம்ம முதல்வர் ஐயா இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க, இது மூலமா நான் காலேஜ் படிச்சுக்கிறேன், என்னுடைய காலேஜ் ஃபீஸ், எக்ஸாம் ஃபீஸ், என் படிப்புக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் நான் இதுலயே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது என் அம்மா தைரியமா கொண்டு போய் என்னை காலேஜில் சேர்த்தாங்க. சரி, காலேஜில் சேர்த்துட்டேன், பஸ்ஸுக்கு செலவாகுமே அப்படின்னு அம்மா கேட்குறாங்க. அதுக்கு தான் இருக்கேன் நம்ம விடியல் பயணம் அப்படின்ற மாதிரி டெய்லி அதில் தான் காலேஜ் வரேன், திரும்பி ரிட்டன் வீட்டுக்கு போகும்போதும் அதில் தான் போகிறேன். புதுமை பெண் திட்டத்தில் மட்டும் இல்லை, விடியல் பயணத்திலையும் நான் பயனடைஞ்சிட்டு வரேன் அப்படின்றத ரொம்ப மகிழ்ச்சியோடு உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இப்படி ஒரு மகத்தான திட்டத்தை கொண்டு வந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க நன்றி. அடுத்ததாக மாணவி சோபிகா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் 2021இல் என்னோட ஸ்கூல் ஸ்டடீஸை முடித்தேன். முடிச்சதுக்கப்புறம் நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்த அந்த டைம் செகண்ட் இயர் படிக்கும் போது அப்பா தவறிட்டாங்க. என்னோட படிப்பு அந்த இடத்துல தடைப்பட்டுட்டு, அதுக்கப்புறம் கல்யாண வாழ்க்கை, கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணத்துக்கு அப்புறமும் படிக்கணுன்ற ஆசை எனக்குள்ள இருந்தது. ஆனால் பொருளாதார சிக்கல். ஏன்னா என்னோட கணவர் வந்து சாதாரண ஒரு உப்பள தொழிலாளி. நான் படிச்சு நல்ல நிலைமைக்கு வரணும்னு ஆசைப்பட்டாங்க. நான் நல்லா படிக்கணுன்றது என் அப்பாவோட கனவு. அந்த டைம்ல தான் இந்த புதுமை பெண் திட்டத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அதாவது கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல படிச்சவங்களுக்கும் இந்த திட்டம் எலிஜிபிள். இதை நம்பி நான் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ்ல எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிட்டு இருக்கேன். இந்த திட்டத்து மூலியமா எனக்கு தேவையான நோட்டு புத்தகங்கள், ரெக்கார்ட் புக்ஸ், ப்ராஜெக்ட் ஐட்டம்ஸ், அது போக டெக்னிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறதுக்கு எனக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லானது இந்த திட்டம் தான். பிரிஞ்சு போன என்னோட கல்வியை, அதாவது நான் தடைப்பட்ட அந்த கல்வியை எனக்கு திரும்பவும் கொடுத்தது இந்த pudhumai pen thittam தான். இந்த திட்டத்தை கொண்டு வந்த மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களுக்கு இந்த தருணத்துல நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. இல்லத்தரசிகள் நலன் காக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், மாணவ செல்வங்களை தரம் உயர்த்தும் pudhumai pen thittam, தமிழ் புதல்வன் திட்டம் என எல்லோருக்கும் எல்லாம் என உறுதி செய்து தாய் தமிழ்நாட்டை இந்தியாவின் நம்பர் 1 மாநிலம் என்று சரித்திரம் படைக்க வைத்த திராவிட மாடல் ஆட்சியின் நம்பிக்கை நட்சத்திரம் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற வருமாறு பணிவன்புடன் அழைக்கின்றோம்.